ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி காலைல எழுந்தோடனே ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் இன்றைக்கி முருகரோட திருக்கல்யாணம். இன்றைக்கி தான் கடைசி நாள். திருக்கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கந்தசஷ்டி விழாவும் முடிஞ்சிருச்சு இன்னையோட. அதோட லைவ் தான் பார்த்துட்ருந்தோம். அதுக்கப்புறம் வந்து காலைல டிஃபனுக்கு வந்து இட்லி ஊற்றலான்னு போய் இட்லி ஊற்றிட்டு இருந்தேன்னா என் மாமியார் வந்து தேங்காய் சட்னி அரைச்சாங்க. மாவு நேற்று அரைச்சி வச்சோம், புஃப்னு பொங்கி சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சாச்சு. நேத்தி சூரஸ் கம்பாரம் வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் கோயிலுக்கு அன்னதானம் கொடுக்கறதுக்காக சாம்பார் சாதம் குக்கரில் வச்சுருந்தாங்க. அப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி வத்த குழம்பு தான். அதுக்காக வத்தல் புளியெல்லாம் ஊற வச்சாச்சு. ஊற வச்சுட்டு டீ போட்டு குடிக்கலான்னு போய் நான் டீ போட்டு குடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். அதுக்கிடையில இந்த ஸ்ரீ ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தா. எங்கள் ஊரில் சாயங்காலம் தான் திருக்கல்யாணம். உங்கள் ஊர்லலாம் திருக்கல்யாணம் எப்போ, நீங்களாம் போவீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள்.